Hi friends, welcome to Mariin Kaivanangal. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கேழ்வரகு புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் செய்ய போகிறேன். இது ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். எப்படி செய்யுதுன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி 2 தேங்காய் பதை எடுத்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா குக்கரில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி மூடி போட்டு வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அது மேலே வெயிட் சேர்க்காம விசிலை தனியாக எடுத்துருங்க. விசில் இல்லாமல் வச்சுருங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு கேழ்வரகு மாவு, கேவுரு மாவு, ஒரு கப் அரிசி மாவு ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. ரெண்டுமே எடுத்துகிட்டு அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலரி விட்டுடுங்க. கலரி விட்டுட்டு அது கூட தண்ணி ஆட் பண்ணுறோம். தண்ணி வந்து ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து தெளித்து தெளித்து மாவை பிசைஞ்சு பிசைஞ்சு விடணும். தண்ணி பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா கூட கொஞ்சமாக கையில் ஊற்றி தெளித்து விடுங்க. அப்படியே ஊற்றிடாதீங்க. தெளிச்சுட்டு பிசைஞ்சு விட்டுட்டு இப்போது மாவு எடுத்து பிடிச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புடி மாதிரி வரணும் கையில். அப்படியே அந்த மாவை உடச்சி விட்டிங்கன்னா மாவு மாதிரி கீழே போயிடணும். அந்த மாதிரி இருந்தால் தான் அது வந்து புட்டு செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு புட்டு செய்கிறதுக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போது புட்டு மேக்கரில் பார்த்திங்கன்னா அந்த ஹோல்ஸில் தான் நம்ம வந்து அந்த விசில் வர இடத்துல வைக்க போகிறோம் குக்கர் மேலே. இப்போது அதில் ஒரு தட்டு இருக்கும், ஜல்லடை மாதிரி ஒரு தட்டு இருக்கும். அதை போட்டுடுங்க. அதை போட்டுட்டு இந்த மாதிரி இருக்கும், அதை போட்டுடுங்க. அதை போட்டுட்டு அதில் 2 ஸ்பூன் தேங்காய் ஆட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 கரண்டி மாவு, புட்டு மாவு. அதே மாதிரி 2 ஸ்பூன் தேங்காய், 2 கரண்டி புட்டு மாவு, அந்த மாதிரி 3 லேயராக நம்ம வந்து இதில் வைக்கலாம். அந்த மாதிரி போட்டுட்டு மேலே வந்து இந்த புட்டு மேக்கரோட மூடியை போட்டு மூடிடுங்க. அந்த மூடியிலையும் பார்த்திங்கன்னா ஓட்டை ஓட்டையாக வரும். அது எதுக்குன்னா உங்களுக்கு வந்து புட்டு வெந்துருச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அதுதான் வந்து அடையாளம். புட்டு வெந்துருச்சுன்னா அது மேலே இருந்து அந்த ஹோல்ஸ்லேருந்து புகை வர ஆரம்பிக்கும். அதை வச்சு தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும் புட்டு வெந்துருச்சு அப்படின்ட்டு. இப்போது நம்ம குக்கரில் அந்த புட்டு மேக்கரை எடுத்து அந்த ஹோல்ஸில் வச்சுடுங்க. விசில் வர இடத்துல அந்த ஹோல்ஸை சொருவி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த ஹோல்ஸ்லேருந்து ஆவி வர ஆரம்பிக்கும். அப்போ அந்த மாதிரி ஆவி வந்துச்சுன்னா புட்டு வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். உடனே அந்த புட்டு மேக்கரை குக்கர்லேருந்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்து பின்னாடி அந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹோல்ஸில் ஒரு கம்பியோ இல்லை ஏதாவது குச்சியோ வச்சு அழுத்தினீங்கன்னா இந்த மாதிரி புட்டு வந்து வெளியே வந்து விழும். இப்போ பார்த்திங்கன்னா 3 பீஸும் நீங்கள் எத்தனை எத்தனை லேயராக போடுறீங்களோ அத்தனை லேயர் வந்து வந்து விழும். புட்டு உடையாமல் எப்படி வருதுன்னு பாருங்கள். பீஸ் பீஸாக அழகாக இருக்குது, தனித்தனியாக இந்த மாதிரி வந்து அழகாக இருக்கும் பார்க்கவே. இப்போது இந்த புட்டை ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றி அந்த புட்டெல்லாம் நல்லா உடச்சி விட்டுடுங்க. இந்த மாதிரி உடச்சி விட்டுட்டு அதில் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு. அதுக்கப்புறமா பவுடர், ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாம், இல்லை முழுசாக இருந்துச்சுன்னா சர்க்கரை போட்டு கொஞ்சமாக இடித்து அதையும் கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு இந்த சுகர் மாவு அந்த ஏலக்காய் பவுடர் எல்லாமே வந்து மிங்கிள் ஆகிற மாதிரி நல்லா வந்து கலரி விட்டுடுங்க ஒரு கரண்டி வச்சு. அவ்வளவுதான், நம்மளோட டேஸ்டியான கேழ்வரகு மாவு புட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.